பொன்னின் மண்டபத்தில் உள்ள புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணன் அடைய உமை அடியமக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நேரு தந்த பல்லாண்டு கூர்துமே. உலகம் ஓதற்கரியவன்
நடங்க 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 போங்க டக்குன்னு.
அழகின் ஜோதி அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவோம்.
Hi friends, welcome to Annachi vlogs. இன்னைக்கு என்ன வீடியோனா, நம்ம வீரபாண்டி சித்ரா திருவிழாவுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ அதோட ஒரு பகுதியாக தான் இப்போ நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். வாங்க, உள்ள எப்படியெல்லாம் இருக்குன்னு போய் பார்ப்போம்.
பொன்னின் மண்டபத்தில் உள்ள புகுந்து புவனி எல்லாம் விளங்க அண்ணன் அடைய உமை அடியமக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நேரு தந்த பல்லாண்டு கூர்துமே. உலகம் ஓதற்கரியவன்
நடங்க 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 போங்க டக்குன்னு.
அழகின் ஜோதி அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்து வணங்குவோம்.
என்ன வாங்க போறீங்க? ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாளி நாளி அடுக்க போற.
என்ன வாங்க போற? உங்களுக்கே முடியல, நீங்க எல்லாம் பைத்தைய படி வேற.
வளைவு எடுத்துட்டீங்களா? ஆ, என்னென்ன வாங்கினீங்க?
ஒண்ணுமே வாங்கல.
ஒண்ணுமே
படி வாங்கினேன் நான். ஒரு படி
அதே வெயிட்டா இருக்கா? ஆ, என்ன பாக்குற கடைக்கெல்லாம் உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன வாங்க போற?
நான் அந்த பாப்பாக்கு ஜடமாட்டுக்கே ரெண்டு வாங்கணும்.
இதெல்லாம் பழசு.
புதுசா நான் எங்க போய் வாங்குறது?
இது வேற என்ன கலர்ல இருக்குன்னு வேற, இதெல்லாம் போட்டு அவுத்த மாதிரி இருக்கு.
இது வாங்கிக்கிறேன் பாப்பா.
இதெல்லாம் எனக்கு வேணாம், நல்லாவே இல்ல.
நீ ஃபேன்சி ஸ்டோர்ல போய் வாங்கிக்க வாப்பா.
எங்க இருக்கு?
ஏன் உங்க ஊர்ல இல்லையா?
ஆ இருக்கு, எங்க பெரியம்மா வச்சிருக்காங்க.
வரேண்ணா. பெரிய அம்மா.
இந்த கிளிப்பு பொடிக்கும்.
ஆ, இது வாங்கிக்கிறீங்களா?
இது
வீரபாண்டி திருவிழா
காலையிலேயே கிளம்புறாங்க.
வாங்க போவோம்.
கலர் கலர் என்ன? அந்த ப்ளூ எடுக்கலாம்.
ஆ, அந்த ப்ளூ, அந்த அந்த
நல்லா வரையில வரையில பாத்துங்க.
வரையில அது நல்லா இருக்கு. அது வேஷ்டி நல்லா இருக்கு.
ஆ
இதுலயே இதுலயே நல்லா இருக்கு.
ப்ளூ ப்ளூ நல்லா இருக்கும்.
ஆ, அது இல்லைன்னா அந்த மெரூன்,
எங்க இருக்குமா அது?
அந்த மெரூன் காப்பி பொடி கலரு.
இதுலயும் ஏன் வீட்டுக்கு லாய்க்கு.
ஆ, ஏன் பெரிய
வேகமா அழுக்காயிருந்தா என்ன
கௌமாரியம்மனை தரிசிக்க வரும் பக்த கோடிகள், விவசாயிகள், பொதுமக்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது மைக்ரோலான்.
உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறட்டும். லிங்கா கெமிக்கலின் மைக்ரோலான்.
உங்கள் பயிர்களின் அமோக விளைச்சலுக்கு
அது கப்பு. எது
சின்ன பிள்ளையா இதுலயே நீங்க ஏத்தி விடுறீங்க.
எது சின்ன பிள்ளை ஏறுறது? ஏன் ஜோசியம் சொல்றது? நீங்க என்னன்னு முடிவு பண்ணுங்க. தலையில தொங்க விட்டாங்க. Open sauce.
ஆளே இல்ல, சும்மா சுத்து. இங்க பாரு, இதுக்கு மேல. ஆ? இதே நமக்கு ஏத்த வண்டி. ஏ பாப்பா, ஏ பாப்பா, இந்த இதுல போறியா? வா. மாட்டி விடுவாங்க.
அவங்க மாட்டி விடுவாங்க, அதை கிளிப் போட்டு விடுவாங்க.
சிரிக்காத, நேரா நிமிர்ந்து உட்காரு. அந்த வரோம், இதா வருது வருது. அது எங்க அங்க உள்ள பாத்துக்கிட்டு இருக்கு. வேகமா சுத்துது. ஏ பாப்பா, இங்க பாரு. நம்ம வீரவண்டி வந்து இப்ப ஒவ்வொரு ரைடா ஏறி போய்கிட்டு இருக்கோம். பாப்பாவை ஏத்தி விட்டுருக்கோம். நீ ஒவ்வொரு ரைடா ஏறி ஏறி போவோம். ஒரு சவுண்டும் கேட்காது இதுல.
காட்சிகளை பார்ப்பதற்கு நேரடியாக பாட்டல் சர்க்கஸ் இருக்கும் என்று உயிரே மாநில வீரர்கள் சுற்றி வரும் வீர விளையாட்டு தமிழகம் தன்னார்வ விளையாடு நடைபெறும் சர்க்கஸ்.
எவ்வளோ கலராக இருக்கு. என்ன வாங்க போறீங்க?
நான் கேட்கா
என்னது ஸ்ப்ரிங் ரோலா?
ஒண்ணு கேளுங்க, இல்லைன்னா எனக்கு காலை கொடுங்க.
ஹலோ, கவலைப்படுறீங்க? எடுத்தாச்சு எடுத்தாச்சு. ஊட்டி மிளகாய் பஜ்ஜி. ம் சரி எடுத்தாச்சு. இந்த இதுல இதுல எதுவும் பாக்குறீங்களா? பொம்பளையாளோட வந்தா இப்படித்தேன் வளவி கடை.
யாரா போன்
கேக்குதா நீ
என்ன வாங்கியிருக்கீங்க?
ரொம்ப சின்ன சின்னதா
இது என்ன பொட்டு நேபாளிஸ்.
டான்ஸ். இது எங்க சென்டர்ல வைக்கிறதா யானை வைக்கிறது? முனி முடியல.
இங்கிட்ட பூரா கார்கள் டாய்ஸ் தான். நான் பாக்குறாங்கண்ணே, பொம்பளை ஆளுங்க பார்த்துட்டு இருக்காங்க.
U P S battery.
ah
Cash counting machine.
மேலும் முன்னணி நிறுவனமான எக்ஸைட், அமரான், மைக்ரோடெக், ஒகாயா, பவர் ஜோன் என அனைத்து பேட்டரிகளும் தரமாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கும்.
வாங்க. அது வேண்டாம், இது ஒரு இன்னொன்னு கொடுங்க.
மேலும் அனைத்து வாகனங்களுக்கும் சிறந்த முறையில் இன்சூரன்ஸ் செய்து தருகிறோம்.
மேலும் தொடர்புக்கு எஸ்ஐஎஸ் நியூ ஸ்மார்ட்.
ஆ எரி வாப்பான் எரி. எங்கனாலும் ஆ சரியா போச்சு. நம்ம இப்ப பந்து உருட்டா வந்திருக்கோம். ஏ ஒண்ணு ஆறு. ஐயோ அதையும் தள்ளி விட்டு போயிருச்சு. மூணு நாலு நாலு ரெண்டு ஆறு ஆறு மூணு ஒன்பது. உமா நம்பருக்கு என்ன இருக்கு? அந்த கூட ஏ ஒன்பதுடா தம்பி. எவ்வளவு? ஏ முப்பது ரூபா இல்லையா? விலை கூட்டிட்டீங்களா? போன வருஷம் முப்பது ரூபாயா இருந்துச்சு, இந்த வருஷம் நாற்பது ரூபா. இந்தா உனக்கு இந்த இங்கே வச்சு விடு. அதெல்லாம் வேற கலர்லாம் தர மாட்டாங்க. ஏழு ஏழு ஆறு பதிமூணு பதினஞ்சா? எத்தனை? பதினஞ்சா? காசு விடு.
கையப்படி நான் காசு எடுக்கேன்.
ஆ
ஏ அதுக்கு நல்ல ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிடலாம்ல. இல்லை, சாப்பிட்றதுக்கு வீட்டுல சோறு என்ன செய்யுதுன்னு கேளு சந்தோஷம்.
போன் போக மாட்டேங்குது, டவர் இல்லைங்க. ஆமா
சரி, அப்ப வீட்டுக்கு போயிரு.
போம்மா. சின்ன குழந்தை வித்த காமிக்குது. நம்ம வீரபாண்டி வந்து இப்போ சுற்றி பார்த்துட்டு இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். டைம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பூரா ரைடெல்லாம் ஏறி இறங்கி பார்த்துப்போங்க. சரியான க்ரௌடு. டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.